அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. தைப்பூச விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஆவல் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் 48 நாள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேர் 21 நாள் இருக்கிறீங்க. ஆனா முறை என்பது ஒண்ணுதான். அது எத்தனை நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய முடிவை பொறுத்து இருக்கிறது. இந்த பதிவுல 6 நாட்கள் எப்படி முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய தைப்பூச விரதமானது வரக்கூடிய 11/2/2025 அன்னைக்கு வருது. இந்த 11லிருந்து 6வது நாள் 11ஆம் தேதி வர மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா முருகனுடைய திருவருள் பாருங்க, கரெக்டா 6ஆம் தேதி முதல் நாள் வருது. அது மட்டும் இல்லாம கிருத்திகையும் அன்னைக்கு வருது. கிருத்திகையில தொடங்கி தைப்பூசத்தன்னைக்கு 6வது நாளாக, நிறைவு நாளாக இந்த விரதத்தை அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான முடிவோட இந்த விரதத்தை எப்படி இருக்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல விரதம்னா 3 விஷயங்களை அந்த முருக வழிபாட்டுக்கு தகுந்ததான உயர்ந்த நிலைக்கு மாற்றுவது அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த 3 விஷயங்கள் என்ன? உடல், மனம், உணர்வு. இது மூன்றையும் சரி செய்வதுதான் கிரகிக்கக்கூடிய தன்மை. கிரகிக்கல்னா என்னன்னா, இந்த கிரகம்னு சொல்றாங்க பாருங்க. கிரகம்னா என்ன? ஒரு இடத்திலிருந்து ஒளியை கிரகிக்கக்கூடியது, இழுக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். முருகனுடைய அருளை வேண்டி நம்ம நிக்கிறோம், கோவிலுக்கு போறோம், தைப்பூசத்தன்னைக்கு போறோம், எந்த நாள்ல வேணா போறோம். ஆனா முருகன் அருளை கொட்டி கொண்டேதான் இருக்கிறார். அந்த அருளை பெறுவதற்கு இந்த பாத்திரம் சரியாக இருக்க வேண்டும். அந்த அருளை உள்ளே போவதற்கு மனம், உடல், உணர்வு மூன்றும் சரியாக இருக்க வேண்டும். இது மூணும் சரியில்லைன்னா நம்ம எந்த இடத்துக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் அங்க பெரிய மாற்றங்களோ பெரிய அதிர்வு நிலைகளோ ஒண்ணும் நம்மளுக்கு கிடைக்காது. அந்த நிலைக்கு நம்மளை இட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த விரதம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இந்த விரதம் இருக்கும்போதே பாருங்க, நம்ம சில விஷயங்களை நம்ம கட்டுப்பாடு போட்டுக்குவோம். இப்படித்தான் இருப்போம், இதை பேச மாட்டோம், இது வேணும், இது வேண்டாம், இது நல்லது, இது கெட்டதுன்னு பார்த்து பார்த்து நம்மளை சரி செய்து கொள்வோம். இதுதான் விரதத்தினுடைய அடிப்படை. அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த நீங்க இது நாள் வரைக்கும் எப்படி இருந்திருக்கிறீங்க, எதெல்லாம் உங்களுக்கு தீங்கு இழைக்கிறது அப்படிங்கிறது தெரியும். சில பேர் போனுக்கு அடிக்ட்டு, சில பேர் புகைக்கு அடிக்ட்டு, ஏதோ ஒரு விஷயம் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும். உங்கள் எண்ணத்தை வளர விடாது, வேற இடத்துல போக விடாது. அதை முதல்ல விளக்கணும். அதுதான் விரதத்தினுடைய முதல் அடிப்படை. இரண்டாவது உணவு கட்டுப்பாடு. எந்த உணவாக இருந்தாலும் சரி, இன்னமும் இந்த விரத நாட்கள்ல எந்த உணவு உங்களுக்கு மிகவும் பிடிக்கிறதோ அதை தவிர்த்து விடுங்கள். என்னங்க எப்படி சொல்றீங்க, இது எப்படிங்க இருக்கிறது அப்படின்னா, காஞ்சி மகா பெரியவர் சொல்வார் என்னன்னா, இந்த விரத நாட்கள்லையாவது அவங்கவுங்க ஸ்வயம்பாகவா இருக்கணும்னு சொல்லுவார். அப்படின்னா என்னன்னா, அவங்கவுங்க அவங்களுக்கான உணவை தயாரித்துக் கொள்வது. இது ரொம்ப கடினமானதுதான், இருந்தாலும் உணவை எளிமைப்படுத்திக் கொள்ளலாம்.
காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவார், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு பருப்பு பொடி, பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிருங்கிற மாதிரி வச்சுக்கோங்க அப்படிம்பார். அப்போ உணவுல கட்டுப்பாடு. அசைவ உணவை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது. ஏன் அப்படின்னா நம்ம போற பாதைக்கு அந்த உணவு நிலை தரக்கூடிய அந்த உணர்வு நம்மளுக்கு ஆகாது. அதனால அசைவ உணர்வை தவிர்த்து விட வேண்டும், முதல் விஷயம். இரண்டாவது, மாலை போட்டு கொண்டிருக்கிறவர்கள் உங்களுடைய வேலை, உங்களுடைய ஊர் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பொறுத்து செப்பல் போடுறதும் போடாமல் இருக்கிறதும் அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல செருப்பு இல்லாம ரொம்ப தூரம் பயணிக்கிறதுங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாதது. ஆனா உங்களால முடியும்னா செருப்பை கழட்டி விடலாம். காரணம், உடம்பிலே இறைவன் இருந்து கொண்டிருக்கிறார். இறைவனுக்காக இந்த உடம்பு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த உடம்பையே நம்ம கோவிலா மாத்துறோம். அதனால கோவிலுக்குள்ள எப்படி செருப்பு போட்டு போக மாட்டோமோ அதே மாதிரி முருகன் குடியிருக்கிற கோவில் இது, அதனால நான் செருப்பு போட மாட்டேன்னு தவிர்க்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். நீங்களும் உங்களுடைய விருப்பத்தின் பேரில் அதை செய்து கொள்ளலாம். மூணாவது, நான் சொன்ன இது அத்தனையுமே உடல் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி இந்த உடல் சார்ந்த விஷயத்துல முக்கியமா ஒண்ணு என்னன்னா, இந்த தாய்மார்கள் எல்லாம் வீட்டுக்கு விளக்காக இருந்தால் என்ன செய்வதுன்னு கேட்டா உள்ளுக்குள்ள பூஜை பண்ணிக்கலாம், வெளி பூஜைகளை தவிர்த்து விடலாம். அதே மாதிரி உள்ளுக்குள்ள பாராயணம் பண்ணலாம், கோவில் போகிறதையெல்லாம் தவிர்த்தரலாம். ஆனா மன பூஜையை, உள்ளுக்குள்ள செய்யக்கூடிய பூஜையை தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய சுற்றத்தார் யாராவது இறந்துட்டாங்க, இது மாதிரிலாம் இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த வருடம் அந்த விரதத்தை தவிர்த்து விட்டு, அதுவும் உங்க சொந்தக்காரங்களுடைய உறவு முறையை பொறுத்து ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க அப்படின்னா அதை நீங்க தவிர்த்தரலாம். இல்ல தூரத்து சொந்தம் அப்படின்னா அந்த பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க, பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய 5 அமுதங்கள், பால், தயிர், கோமியம், சாணம், நெய், இதை அத்தனையும் எடுத்து ஒரு சிறிய அளவில் கலந்து கொண்டு அதுல தண்ணீரும் கலந்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி வீட்டிலே தெளித்து கொண்டு நீங்களும் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சொட்டு விட்டு குளித்து கொண்டால் அதனால் ஏற்படுத்திய அந்த தீட்டு இதெல்லாம் விலகிரும். இது உடல் சார்ந்த விஷயம். இரண்டாவது மனம் சார்ந்த விஷயம். இந்த மனத்தை ஒருமைப்படுத்தணும் அப்படின்னா இந்த 6 நாள் எப்படி பூஜை பண்ணணும், அந்த 6 நாளும் பூஜைக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த விரதத்துல ரொம்ப முக்கியமானது வழிபாடு. வழிபாடுன்னா என்ன? நிறைய ஹோமம் பண்றதா, நிறைய விளக்கேத்துறதா, நிறைய பூ போடுறதா, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். எவ்வளவு தூரம் முருகனுடைய அற்புதமான திருப்புகழை பாடுகிறோம், எவ்வளவு கந்தர் அலங்காரம் பாடுறோம், எவ்வளவு தூரம் கந்தர் அனுபூதி பாடுறோம், எவ்வளவு தூரம் எவ்வளவு வாட்டி முருகனுடைய மகா மந்திரமான சரவண பவாங்கிற மந்திரத்தை சொன்னோம், அதுதான் முக்கியம். இந்த 6 நாள் இருக்கு. 6ஆம் தேதி தொடங்குது, 11ஆம் தேதி முடிய போகுது தைப்பூச விரதம். நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கலாம், ஒவ்வொரு நாளும் இத்தனை முறை சரவண பவாங்கிற மந்திரத்தை சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அது 108ஆ இருக்கலாம், 1008ஆ இருக்கலாம், 1,00,008ஆ இருக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. இதை காலை இல்லை மாலை 2 நேரம் பண்ணா ரொம்ப சந்தோஷம். அவங்க உங்களுடைய வேலை மற்றும் உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த வழிபாட்டை முடிவு செய்து கொள்ளலாம்.
சார் நான் முத நாள் காலையில பண்ணேன், அடுத்த நாள் சாயந்தரம் பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம். ஆனா கட்டாயம் வழிபாடு பண்ணி ஆக வேண்டும். அந்த வழிபாடு பண்ணும்போது தீபங்கள் 6 தீபம் ஏற்றணும். அது எப்பவும் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அந்த 6 தீபம் ஒவ்வொன்னையும் சரவண பவான்னு சொல்லி ஏத்தணும். இல்லைன்னா தீபமங்கல ஜோதி நமோ நமன்னு சொல்லக்கூடிய அந்த திருப்புகழை சொல்லி ஏற்றலாம். அது முடித்ததுக்கு அப்புறம் கட்டாயம் குமாரஸ்தவம் ஓம் சண்முக பதையே நமோ நமஹான்னு சொல்லக்கூடிய அர்ச்சனைகளை சொல்லி அதை பாராயணம் பண்ணணும். அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி கட்டாயம் பாராயணம் பண்ணணும். கந்தர் அலங்காரம் பாராயணம் பண்ணணும். வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இது அத்தனை எங்கனால ஒரே நேரத்துல படிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய அடியார்கள் ஏதாவது ஒன்னை எடுத்து முழுமையாக படிக்கலாம். நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த தைப்பூச விரதங்கிறதே முருகனுடைய அனுபவம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு மெனக்கிறோம். அந்த அனுபவத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மிக எளிமையான ஆற்றல் மிக்க தத்துவம் சொரியக்கூடிய முருகனுடைய கருணை பொழியக்கூடிய அற்புத மந்திரம் கந்தர் அனுபூதி. அந்த கந்தர் அனுபூதியை மனமுருகி பாடுங்க. 51 பாட்டு தான். மனமுருகி பாடுனீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அனுபவம் சித்திக்கும். அதே மாதிரி இந்த வழிபாட்டுல நெய்வேத்தியம்னு ஒண்ணு வைக்கணும். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பால் வைக்கலாம். ரொம்ப முக்கியமா தென மாவுல தேனும் நெய்யும் கலந்து உருண்டை பிடித்து முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்றது ரொம்ப விருப்பமானது. வள்ளி பிராட்டி முருகன் பார்க்க வராங்க. அந்த முருகன்கிட்ட முதல் முதல்ல வள்ளி செஞ்சு கொடுத்த உணவு இந்த திணை மாவும் தேன் நெய் தான். இதை நீங்க கட்டாயம் முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதே மாதிரி முருகனுக்கு ரொம்ப இஷ்டமான மலர்கள் தெச்சி பூன்னு சொல்லுவாங்க, சிவப்பு கலர்ல இருக்கும். அதே மாதிரி அரளி, பாரிஜாதம், மறிக்கொழுந்து, வில்வ இலை, இன்னும் எத்தனை மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அத்தனை பூவை முருகன் மேல கொட்டுங்க. ஏன்னா அருணகிரிநாதர் சொல்றார், பல மலர்கள் கொண்டு உன் திருவடி துதிக்கணுங்கிறார். நிறைய பூ எடுக்கணுமா, கை நிறைய அள்ளி முருகனுடைய பாதத்துல கொட்டணுமா கந்தர் அனுபூதி பாடி. அப்படி அந்த மலர்கள்னால் அர்ச்சனை பண்ணலாம். இது மனதிற்காக செய்யக்கூடிய இரண்டாவது நிலையினுடைய விரதத்தினுடைய படி. மூன்றாவது உணர்வு நிலை. இந்த உணர்வு நிலையை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரு விஷயம்தான் இருக்கிறது, அது முருகனை நினைத்து தியானம் இருப்பது. அது எப்படி இருக்கிறது அப்படின்னா, 6 நாள்ல தினமும் 1 மணி நேரம் மௌன விரதம் இருந்து பழகுங்கள். 1 மணி நேரம் எப்படி சார் மௌன விரதம் இருக்கிறது? நான் ஆபீஸ் போயிடுவேனே, அங்க போயிடுவேனேனா கட்டாயம் வீட்டுக்கு வருவோம்ல. வீட்டுக்கு வந்து உங்களுக்கான 1 மணி நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், தூங்கும் போது அமைதியா தானே சார் இருக்கும், அப்ப அப்படி இருந்துக்கலாமா அப்படின்னா அதுக்கு பேர் விரதமா இருக்காது. நம்ம விழிப்பு நிலையோடு மௌனமாக இருக்கணும். மௌன விரதம்னா என்னது? பேசாம இருக்கிறதா? பேசாம இருக்கிறதெல்லாம் மௌன விரதம். நீங்க வாயை மட்டும் மூடி இருந்தா நம்ம பேசாம இருக்க மாட்டோம், உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்போம். இதையும் நிப்பாட்டணும், எண்ணத்தையும் நிப்பாட்டணும், நம்மளுடைய சொற்களையும் நிப்பாட்டணும். அது எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னா, ஒரு சின்ன கவுண்ட் எடுத்துக்கோங்க. 108 தடவை அப்படி எங்கேயாவது ஓரமா உட்காந்து கண்ணை மூடி ஓம் சரவண பவாய நமஹ உள்ளுக்குள்ள நினைக்கணும். அசைவே இல்லாம முருகனை உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கணும், வேற எதையும் நினைக்க கூடாது. இப்படி சொல்லும் போதுதான் ஏகப்பட்ட நினைப்பு வரும். ஆனா ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் போகும்போது அது உங்களுக்கு பழக்கமாயிரும். 1 மணி நேரம் மௌன விரதம் இருப்பது. அதுக்கப்புறம் முக்கியமாக தாய்மார்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் எதுன்னா, இந்த தைப்பூச நாட்களில் வள்ளி பிராட்டியை நினைத்து விரதம் இருந்தால் கட்டாய முருகனுடைய அருள் கிடைச்சுதான் தீரணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா முருகப்பெருமான் சிவனுடைய வடிவம், வள்ளியும் தெய்வானையும் இணைந்ததுதான் வள்ளியினுடைய சொரூபம். கஜவள்ளி சுந்தரவள்ளி அப்படிங்கிறது தான் இரு அன்னையர்களுடைய பெயர். பொதுப்பெயராக நம்ம வள்ளின்னு சொல்றோம். வள்ளி சாட்சாத் ஆதிபராசக்தியினுடைய சொரூபம். அந்த வள்ளி பிராட்டியை நினைச்சு இந்த தைப்பூச காலத்துல விரதம் இருக்கிறது. வள்ளி பிராட்டிக்கு என்ன மந்திரம் சொல்றது? நம்ம அருணகிரிநாதர் சொல்றார், பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வெளிக்கு நிகராகும். அருணகிரிநாதர் திருத்தணியில வள்ளியை நினைத்து நினைத்து பூஜை பண்றார். அன்னை வள்ளி பிராட்டி அப்படியே பச்சை திருமேனியோட அப்படியே பளபளக்கிற பட்டாடையோட கூந்தல் விரித்து அப்படி வேல் மாறி கண்ணு இருந்தா. சின்ன குழந்தையா வந்து அருணகிரிநாதர் முன்னாடி நின்னாளா. என்ன வேணும்னு கேட்டாளா அன்னை ஆதிபராசக்தி ஆகிய வள்ளித்தாய். அருணகிரிநாதர் சொன்னாரா, அம்மா எனக்கு வேறு என்ன வேண்டும், முருகனுடைய அருள் வேண்டும்னு. வள்ளி பிராட்டி சிரித்து கொண்டே தந்தோம் என்று சொன்னாராம். இப்போ முருகனுடைய அருள் வேணும்னா முருகன் தானே சொல்லணும், எப்படி வள்ளி பிராட்டி சொல்லலாம் அப்படின்னா, முருகனாவது நம்ம அப்பப்ப நம்ம கிட்ட விளையாட்டு காட்டுவார், நான் வருவேன் வரமாட்டேன். ஆனா வள்ளி சொல்லிட்டா நோ அப்பீல். எல்லார் வீட்லயும் அப்படித்தான், அவங்கவுங்க வீட்டுல அம்மா என்ன உத்தரவு போடுறாங்களோ அது மாதிரிதான் நடக்குது. அதே மாதிரி வள்ளி சொல்லிவிட்டால் முருகனுடைய அருளை தட்டிவிட முடியாது. அதே மாதிரிதான் இந்த வள்ளி பிராட்டியினுடைய விரதமும். வள்ளியை நினைத்து தினமும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். பருத்த முளைன்னு தொடங்கக்கூடிய அந்த மந்திரத்தையும் கூட திருத்தணியில் உதித்தருளும்னு சொல்லக்கூடிய இந்த 2 வரிகளையும் தொடர்ந்து ஜபம் பண்ணுவதால் அன்னை வள்ளி பிராட்டியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இது இரண்டாவது. இது உணர்வு நிலைக்கானது. தைப்பூசத்தன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய சமய பெரியோர்கள் தைப்பூசத்தன்னைக்கு கட்டாயம் பண்ண வேண்டிய விஷயம்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்ல போய் நீராடுவது. அந்த தைப்பூசத்தன்னைக்கு நீராடினோம்னு சொன்னா பல வருஷங்கள் நீராடிய புண்ணியம் அந்த ஒரு வருஷத்துல கிடைக்குமா. அற்புதமான ஒரு வரி தேவாரம் சொல்லுது என்னன்னா, பொருந்திய thaipoosam ஆடி உலகம் பொலிவெய்த அப்படிங்கிற, அதாவது உலகம் நல்லா இருக்கணும்னா தைப்பூசத்தன்னைக்கு போய் நீராடணுமா, புண்ணிய நதிகள்ல நீராடணுமா. அது மட்டும் இல்ல, தைப்பூசத்தன்னைக்கு நீராடுவதால் இறைவனுடைய அருள் ஒருத்தனுக்கு கட்டாயம் கிடைக்கும்னு தேவாரம் சொல்லுது. அப்போ நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க புண்ணிய நதிகள்ல நீராடலாம்.
சார் எங்களுக்கு அந்த வசதி இல்லையே அப்படின்னா என்ன பண்றது? ஒரு சொம்புல தண்ணி எடுத்து பூஜை ரூம்ல வச்சு கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரின்னு அத்தனை புண்ணிய நதிகளிலும் அந்த தீர்த்தத்துல எழுந்தரணும்னு சொல்லி அதுல ஓம் சரவண பவான்னு மானசீகமா எழுதி அந்த தீர்த்தத்தை நம்ம குளிக்கிறது. அது அன்னைக்கு நீர்நிலைகள்ல குளிச்ச புண்ணியத்தை தரும். இரண்டாவது, தைப்பூசத்தன்னைக்கு கட்டாயம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு உங்க வீட்டுல இருந்து பால் குடம் எடுத்துட்டு போங்க, தீர்த்த குடம் எடுத்துட்டு போங்க. சார் அது ஊர்வலமா போகணுமே, அப்படியெல்லாம் கட்டாயம் கிடையாது, கையில எடுத்துக்கலாம். முருகா முருகா அரோகரான்னு சொல்லி பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. ரெண்டாவது. மூணாவது, ஞானச்சம்பந்தராகிய முருகப்பெருமான், நான் போன பதிவுல உங்களுக்கு அந்த வரலாறு சொல்லியிருப்பேன். அப்ப இந்த தைப்பூசத்தன்னைக்கு பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களா, பொங்கல் வைத்து முருகனை வழிபடுவார்களாம். அப்படி முருகப்பெருமானுக்கு அவங்கவுங்க வீட்டுல பொங்கல் வச்சு, சக்கரை பொங்கல் வச்சு முருகனை வழிபடுங்க. இத்தனை விஷயங்களையும் இந்த thaipoosam 6 நாட்கள் செய்தோம் என்று சொன்னால் நம்மளை வாழ்வாங்கு வாழ வைக்கக்கூடிய அந்த வடிவேற் பெருமான் அருணகிரிநாதர் கேட்ட 2 விஷயங்களை தருவார். ஒன்று, முருகா என்னைக்கும் நான் நினைக்கணும். அதுக்கப்புறம் பாத தரிசனம் எனக்கு கிடைக்கணும். இது இரண்டும் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இந்த தைப்பூச விரதத்தை இருங்கள், மனதார முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகன் உங்களுக்கு எல்லா விதமான நலமும் வளமும் கொடுத்து பரிபூரணமாக உங்கள் வீட்டில் அந்த வடிவேலன் எழுந்தருளுவார். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவரனுடைய பெரும் கருணையினால் நீங்கள் அத்தனை பேரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் முருகப்பெருமான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் தீராத காதலும் கொண்டு முருகப்பெருமானுடைய திருவடி தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மனமின்று விடைபெறுகிறேன். நன்றி. முருகாசரணம்.